தன்னோட ஆசையா புகைப்படம் எடுத்துக்கொள்ள வந்த தூய்மை பணியாளர்களை நடிகை roja கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி புகைப்படம் எடுத்துக்கொண்டது விமர்சனத்துக்குள்ளான நிலையில இந்த சம்பவம் தொடர்பா நடிகை roja விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஆந்திர மாநில முன்னாள் அமைச்சரும் roja அவங்களோட கணவரும் இயக்குனருமான ஆர் கே செல்வமணியோட சுவாமி தரிசனத்திற்காக திருச்செந்தூர் வந்திருந்தாங்க. அப்போ roja கிட்ட புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆசை ஆசையா ஓடி வந்த தூய்மை பணியாளர் பெண்மணி ஒருவரை தள்ளி நிற்குமாறு roja கூறி புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் வீடியோ இணையதளத்துல வைரலா கடும் விமர்சனத்திற்கு உள்ளான நிலையில இது குறித்த நடிகை roja வருத்தம் தெரிவிச்சு விளக்கம் அளிச்சிருக்காங்க. இது குறித்து அவங்க அளித்த விளக்கத்துல, நானும் என்னோட கணவரும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சோம். தரிசனம் செய்துவிட்டு வரும்போது நிறைய மக்கள் எங்களோட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அங்கிருந்த தூய்மை பணியாளர்கள் எங்களோட செல்ஃபி எடுக்க வேகமா ஓடி வந்தாங்க. அவங்க கீழே விழுந்து விட கூடாதுங்கிறதுக்காக பொறுமையா வாங்கன்னு சைகை தான் காட்டினேன். அத சிலர் தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நான் தள்ளி நின்னுங்க, என்ன தொடக்கூடாதுன்னு சொன்னதாகவும் கூறி தவறா சித்தரிச்சுட்டாங்கன்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.